அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு விசேஷமான நாளுங்க நமக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா புரட்டாசி சனிங்க. புரட்டாசி சனியில் விசேஷமான சனி மூன்றாவது சனிக்கிழமை. மூன்றாவது சனிக்கிழமை பார்த்தா நம்ம வருஷம் வருஷம் அன்னதானம் பண்ணுவோங்க. வரத பெருமாள் கோயில், அதாவது கள்ளங்குறிச்சி, அரியலூர் மாவட்டத்தில் கள்ளங்குறிச்சி கலிய பெருமாள் கோயில் சொல்லுவாங்க. அந்த கோயில் ஃபேமஸான கோயிலுங்க. வருஷம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்னதானம் பண்ணுவோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலை நேரத்துலேயே ஆடுகளை காலைல மேய்ச்சி கட்டுறது என்ன, மற்ற வேலை செய்கிறது என்ன, கூட்டுறது பெருக்கிறது அனைத்து வேலையும் கொஞ்சம் வேக வேகமாக செஞ்சு முடிச்சாச்சுங்க. வேகமாக செஞ்சது பார்த்தீங்கன்னா பெரிய ஆடுகளை தனியாக, சின்ன ஆடுகளை தனியாக கட்டி விட்டு அதுக்கு ஆடுகளுக்கு தேவையான தழை, தீனி, சாப்பாடு, தண்ணி எல்லாத்தையும் ஒன்றா வச்சு விட்டோம். வச்சு விட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு போகணுங்கிறதுல சாப்பாடு ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா ஆடு எல்லாத்தையும் ஒரே இடத்த கட்டுறோம். ஒரு 5-6 ஆடு சேர்த்து கட்டிட்டோம். இந்த இடத்துல ஒரு 5 ஆடு கட்டி விட்டோம். இந்த இடத்துல பெரிய ஆடுகளை கொஞ்சம் பிரித்து கட்டோம். ஏன்னா பொழுதுக்கு மேயணும்ல. அதில் அதுக்கு தேவையான தண்ணி, சாப்பாடு ரெண்டும் ஒன்றா வச்சு கட்டி விட்டு வந்தோம். சாயந்தரம் வரைக்கும் நம்ம பாட்டு மேய்ஞ்சிட்டு நம்ம பாட்டு ஜாலியாக கோயிலுக்கு போயிட்டு வரலாங்க. ஆடுகள்லாம் பார்த்தா அங்கங்கேயும் ஒரு 5 5 ஆடாக கட்டி விட்டோம். அதனால் பார்த்தோன்னா அதுக்கு தேவையான தண்ணி தீவனம் முறையாக கிடைக்கணும் அப்படிங்கிறதால தனித்தனியாக அங்கேயும் கட்டி விட்டுருக்குறோம். கட்டி விட்டு நம்ம பாட்டு இப்போ ஃப்ரீயாக நம்ம பாட்டு கோயிலுக்கு போகலாம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம ஆடுகளை தனித்தனியாக கட்டி வைக்கிறோம். அதேமாதிரி கோழிகளுக்கு தேவையான தண்ணி தீவனம் வச்சாச்சு. கோழிகள் தண்ணி தீவனம் வச்சு நம்ம பாட்டு கிளம்புங்க. எல்லா வேலையும் வேக வேகமாக பார்த்துட்டு இருக்கிறாங்க.
சாப்பிட தானே வந்து.
பண்ண வேலையெல்லாம் முடிச்சு நேராக சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. சாப்பாடு ரெடி ஆகலாம் பார்த்தா நம்ம சொந்தக்காரங்க நம்மளே ரெடி பண்ணிக்கிறாங்க. சாப்பாடுலாம் ஹோம்மேட் சாப்பாடு தான். அன்னதானம் போகிறது பார்த்தோன்னா தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம் 3 சாப்பாடு ரெடி பண்ணிக்கிட்டு போகிறோம். எல்லாம் நான் வீட்டுக்காரங்களே ரெடி பண்ணது தான் எல்லாம். ஒய்ஃபோட அக்காவும் சகலோட ஒய்ஃபும் ரெண்டும் சேர்ந்து 3 பேரும் சேர்ந்து ரெடி பண்ணிட்டாங்க. சரி, அன்னதானம் பண்ணும்போது பாக்கி உள்ள வீடியோ எடுத்து காமிக்கிறேன் நேயர்களுக்கு. ஒரு வழியாக அடிச்சு பிடிச்சி கோயிலுக்கு வந்துட்டாங்க. கோயிலுக்கு வந்தால் கோயிலில் சரியான கூட்டங்க. சரி இருந்தாலும் சாமி பார்த்தானே அப்படின்ட்டு கோயிலில் வரிசை சுற்று சுற்று சுற்றி கோயிலுக்கு ஒரு வழியாக போய் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வெளில வந்துட்டோம். வெளில வந்ததுக்கப்புறம் நம்ம சாப்பாடு அன்னதானம் ரெடி பண்ணுறதுக்காக சாப்பாடு ஒரு ஆட்டோவிலே வச்சு ரெடி பண்ணி வச்சுருந்தோம். வந்தோடனே இங்கே கூட்டமாக இருந்தது. உடனே சாப்பாடு எல்லாத்துக்கும் அன்னதானம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அன்னதானம் கொடுக்க ஆரம்பிச்சோம். அரை மணி நேரம் ஆச்சு அன்னதானம் கொடுக்கறதுக்கு. அன்னதானம் கொடுத்து முடிச்சோடனே எல்லாம் சாப்பிட்டு நம்மளும் திருப்தியாக சாப்பிட்டு மக்களும் திருப்தியாக சாப்பிட்டு அப்படியே ஆட்டோ எடுத்துகிட்டு ஊருக்கு கிளம்பியாச்சு.